கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து கர்த்தரை துதித்து பாட, எப்போதும் பாடும்போது அந்த மகிழ்ச்சியோடு பாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஒரு அழைப்பின் சங்கீதமாக இருக்கின்றது. It's a psalm of calling. எதுக்காக அழைக்கப்படுகிறோம் என்று பார்க்கும்பொழுது, புது பாட்டு பாடுவதற்காக, ஆண்டவரை துதிப்பதற்காக. முதலாம் வசனத்திலே, அல்லேலூயா, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. நாம கூடி வரும்பொழுது புது பாடல்களோடு கூட கர்த்தரை துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளாக பவனியாக குருத்தோலை ஞாயிறு அன்று வரும்பொழுது எல்லாரும் துதித்து பாடினாங்க, ஓசன்னா ஓசன்னா என்று பாடும்பொழுது அங்கே நின்று கொண்டிருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாரகர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் சத்தம் போடாம இருக்க, அவங்கள அதட்டுங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, இவங்க பாடலைன்னா இந்த கற்கள் பாடுமே என்று சொல்லி. அப்போ இந்த கற்கள், inanimate objects will praise the Lord. அப்போ அதை காட்டிலும், அந்த கற்களை காட்டிலும் நாம் எவ்வளவு விலையேறப்பட்டவர்கள். கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து கர்த்தரை துதித்து பாட, எப்போதும் பாடும்போது அந்த மகிழ்ச்சியோடு பாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஐ நான்காவது வசனத்திலே, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். He will decorate us. அவர் பிரியமா இருக்கிறார். நமக்கு ஒரு பார்லருக்குள்ள கொண்டு போய் கடவுள் நம்மளை பார்லர்ல அழகுபடுத்தினா, அலங்கரிச்சா எவ்வளோ அழகா இருப்போம். அப்போ நான் என்ன செய்யணும்? பாடுங்க. கர்த்தருக்கு புதுப்பாட்டை வாய்களை திறந்து துதித்து பாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எட்டு ஒன்பது வசனங்களிலே, அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். This honor God is giving to us. அல்லேலூயா என்று சொல்லி முடிக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாயிலே துதி இருக்குமாம். அந்த துதி போது நம்ம ரெண்டு கரங்களிலும் கருக்குள்ள பட்டயம் இருக்குமாம். அப்போ துதித்து பாடும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஒரு பட்டயத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பட்டயத்தை கொண்டு நாம் ஜெயம் எடுப்போம். கர்த்தர் பிரியமானவராய் நம் மீது பிரியம் வைத்து ஆண்டவர் துதித்து பாடச் சொல்லுகிறார். அலங்கரிக்க அவர் விருப்பமாயிருக்கிறார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் நீர் செய்த நன்மைகளை நினைத்து புது பாட்டையும் துதிகளையும் பாடி நீர் எங்கள் மேல் பிரியம் வைத்து எங்களை அலங்கரிக்கும்படியாக இயேசுவின் பாதத்திலே எங்களை ஒப்படைக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.